Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நல்ல நேரம் பிறந்தாச்சு நிகழ்ச்சிக்கு அனைவரும் வரவேற்கிறோம். உழைப்பின் கனிகள் எப்பொழுதும் இனிமையாகவே உள்ளன. இன்றைய நாள் விஸ்வாச வருடம் புரட்டாசி 9ஆம் தேதி வியாழக்கிழமை 25.09.2025. சுவாதி நட்சத்திரம் இன்று மாலை 7:07 வரை. ராசி துலாம் ராசியில் பயணிக்கும் சந்திரன். திதி திருதியை வளர்பிறை. நல்ல நேரம் 10:15 AM முதல் 11:15 AM வரை. யோகம் வைத்திருதியை, கரணம் கரசை. ராகுகாலம் 1:30 PM முதல் 3 PM வரை. யமகண்டம் அதிகாலை 6 AM முதல் 7:30 PM வரை. இன்றைய யோகம் அமிர்தாதி யோகம். நாள் சமநோக்கு நாள். சூளை இன்று தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். மேசராசி அன்பர்களே, இன்று வெற்றிகள் உங்களுக்கு உண்டான நாள். ரிஷபம் உழைப்பின் சுவையை நிச்சயமாக அனுபவிக்கப் போகும் நாளாக உள்ளது. வாழ்த்துக்கள். மிதுனம் பெருமையும் வெற்றியும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றன. கடகம் இனிமையான நாள். முயற்சிகள் உங்களுக்கு அதிகம் பயன்படுத்த வேண்டும். சிம்மம் சுகங்கள் உண்டு, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக உள்ளன. கன்னி சிந்தனையை அதிகரிக்கும், குழப்பங்கள் தெளிவு பெறும். துலாம் நன்மைகள் என்றுமே உங்களுக்காக உள்ளன. விருச்சகம் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும், மாலை பின் தெளிவு உண்டு. மகரம் சந்தோஷமான நாள், புது புது முயற்சிகள் வெற்றி காணும். கும்பம் சின்ன சின்ன தொந்தரவுகள் கவலைகள் இருந்து விடுபடும் நாளாக உள்ளன. மீனம் சுகங்கள் உண்டு, வெற்றிக்கு உரித்தான நாளாக இன்று உள்ளன. உலகம் பார்த்து வாழ்பவன் சராசரி மனிதன், உலகமே பார்க்க வாழ்பவனே உயர்ந்த மனிதன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.